ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ சுகாதார நிலையங்களில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 6 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th ஃபெயிலாக இருந்தால் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் இருக்கும். போஸ்டிங் அந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து 4th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So district health சொசைட்டியில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நிறைய மாவட்டங்களுக்கு வந்து Notification ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம், உங்களோட father name, date of birth, age, qualification, உங்களோட அட்ரஸ், இந்த மாதிரி வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்குவாங்க. ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், நம்பர் 5 பீச் ரோடு, கடலூர்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாவோ நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 4th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு 6 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஆண் சிகிச்சை உதவியாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 10th நீங்கள் முடிச்சிருக்கணும், இல்லைனா 12th முடிச்சுட்டு நீங்கள் நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 15,000 ரூபாய் சேலரி. அடுத்து பெண் சிகிச்சை உதவியாளருக்குமே வந்து நீங்கள் நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பல்நோக்கு பணியாளருக்கெலாம் 10th வந்து நீங்கள் வந்து ஃபெயிலாக இருந்தால் கூட அப்ளை பண்ணிக்கலாம். 10,000 ரூபாய் சேலரி. மருத்துவ ஆலோசகருக்கெலாம் BYNS இது வந்து நீங்கள் டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 40,000 ரூபாய் சேலரி. அதுக்கடுத்து உதவியாளர் அட்டண்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து 10th நீங்கள் வந்து ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மருந்து வழங்குபவருக்கெலாம் வந்து பாருங்கள், 12th நீங்கள் முடிச்சுட்டு டிஃபார்ம் வந்து நீங்கள் ஆயுஸில் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 15,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Exam கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போது. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.